வணக்கம், welcome to Maya's Kitchen. குழந்தைங்க ஜெல்லி கேட்குற போதெல்லாம் இதை செஞ்சு கொடுங்க. அதே நேரத்தில் ரொம்ப சத்தாகவும் இருக்கும், ஈஸியாகவும் பண்ணிடலாம். ஒரு கப் முழு கேழ்வரகு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவி எடுத்துட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு கப் தேங்காய், ரெண்டு ஏலக்காய், கூடவே ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மெல்லுசான துணியில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மூணு வாட்டி ரெண்டு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி மொத்தமாக ஆறு கப் கேழ்வரகு பால் வர்ற அளவுக்கு அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பிரித்து எடுத்ததுக்கப்புறமா இங்கே இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதில் கால் கப் தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே அடிகனமான பாத்திரத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேழ்வரகு பாலை சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி திக்காகி வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாகி வரும். அந்த நேரத்தில் நம்ம நெய் சேர்க்கணும். மொத்தமாக மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து சேர்த்துக்கோங்க. இதை கரண்டிட்டு எடுத்து ஊற்றும் போது பார்த்திங்கன்னா மேலே மேலே இந்த மாதிரி லேயர் லேயராக வந்துச்சுன்னா சரியான பதத்தில் இருக்குது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நெய் தடவுன பிளேட்டில் ஊற்றிடலாம். இது மொத்தமாகவே பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கத்தி வச்சு கட் பண்ணி பீஸ் போட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட். இது சாப்பிடும்போது இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு சாப்பிடுவாங்க. இதில் தேங்காய் சேர்த்துருக்கனால நம்ம செஞ்ச அன்னைக்கே காலி பண்ணிடுங்க. ஒரு வேளை வச்சு சாப்பிட்ணுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க. சில்லுன்னு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.